தளபதியோட கோட் படத்துல மட்ட சாங் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. சோ இந்த பாட்டு ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவுல யாருமே இம்ப்ரெஸ் ஆகல. பட் இந்த பாட்டை தியேட்டர்ல விஷுவலா பார்க்கும்போது எல்லாருக்குமே பிடிச்சது. ஏதோ படத்தோட ஓப்பனிங் சாங் மாதிரி பயங்கரமா இந்த பாட்டை ஃபேன்ஸ் கொண்டாடுனாங்க. இந்த பாட்டு ஹிட் ஆனதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நடிகை த்ரிஷா தான். கண்டிப்பா அதை யாராலையுமே மறுக்க முடியாது. த்ரிஷா இந்த பாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தியேட்டர்ல செலிப்ரேஷன் அதிகமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிலைமையில இந்த பாட்டுல த்ரிஷாக்கு பதிலா ஃபர்ஸ்ட் எந்த நடிகை கமிட் ஆக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஆமா நண்பா, நடிகை ஸ்ரீலீலாவை தான் ஃபர்ஸ்ட் இந்த பாட்டுல ஆட வைக்கிறதுக்கு வெங்கட் பிரபு முடிவு பண்ணாராம். ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அவங்களுக்கு பதிலா த்ரிஷா கமிட் ஆயிட்டாங்க. ஒருவேளை த்ரிஷாக்கு பதிலா ஸ்ரீலீலா அந்த பாட்டுல டான்ஸ் ஆடி இருந்தாங்க அப்படின்னா அந்த பாட்டோட ஹைப் இன்னமும் அதிகமாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா மகேஷ் பாபுவோட குண்டூர்காரம் படத்துல ஸ்ரீலீலா பயங்கரமா ஆட்டம் போட்டிருந்தாங்க. சோ அதை பார்த்த ரசிகர்கள் தமிழ் சினிமாக்கு இவங்க எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போட இருந்தாங்க. பட் அது கோட் படத்துல மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே த்ரிஷாவும் இந்த பாட்டுக்கு பயங்கரமா செட் ஆயிருக்காங்க. சோ ஸ்ரீலீலா இல்ல அப்படின்னாலுமே வெங்கட் பிரபு கரெக்டா யோசிச்சு த்ரிஷாவை உள்ள கொண்டு வந்திருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.